மக்களின் வாழ்க்கையோடும் பண்பாடோடும் மிகவும் பிணைப்பாய் இருப்பது சாமிகளும் சாமிகளின் வழிபாடுகளும் தான். கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள், பூசைகள், பண்பாடு நிகழ்வுகள் போன்றவை மக்களை ஒருங்கிணைத்து ஒற்றுமையாய் வாழ அடையாளமாய் திகழ்கிறது. அப்படிப்பட்ட சாமிகளையும் சாமிகளின் வழிபாடுகளையும் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது மண்ணின் சாமிகள். இன்றைய மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சிக்காக நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் சென்னை விருகம்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவில் தான். வாங்க சாமியை தரிசனம் செஞ்சுட்டு சாமியுடைய சிறப்புகள் பத்தி பேசலாம். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடக்க இருக்கு. வாங்க அதை பார்த்துட்டு வரலாம்.
அகணித தாரா கணங்களின் நடுவே, அகணித தாரா கணங்களின் நடுவே ஆதிபராசக்தி ஆடுகின்றார். சகல சராச்சரத்தும் தங்க சிலம்போலிக்க, சகல சராச்சரத்தும் தங்க சிலம்போலிக்க ஜெகதீஸ்வரி அவள் ஆடுகின்றாள். ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள். அகணித தாரா கணங்களின் நடுவே, அகணித தாரா கணங்களின் நடுவே ஆதிபராசக்தி ஆடுகின்றாள். சகல சராச்சரத்தும் தங்க சிலம்போலிக்க, சகல சராச்சரத்தும் தங்க சிலம்போலிக்க ஜெகதீஸ்வரி அவள் ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள்.
ஐயனென வருவாள் அனைத்தையும் படைப்பாள், ஹரியென அழிப்பாள் ஹரனென அழிப்பாள். அயனென வருவாள் அனைத்தையும் படைப்பாள், ஹரியென அழிப்பாள் ஹரனென அழிப்பாள். அழிவிலிருந்தும் ஜீவன் பிறந்திட செய்பவளாம், அழிவிலிருந்தும் ஜீவன் பிறந்திட செய்பவளாம். அகிலாண்டேஸ்வரி ஆடுகின்றாள் ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள் ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள். அகிலம் முழுதும் உள்ள உயிரினங்களும் ஆழ பெரும் கடலில் பாருயிரினங்களும் ஆழ பெரும் கடலில் வாழுயிரினங்களும் அன்றென்றுணவு கொள்ள அத்தனைக்கும் தந்தருளே, அன்றென்றுணவு கொள்ள அத்தனைக்கும் தந்தருளே. ஸ்ரீலலிதேஸ்வரி ஆடுகின்றாள், ஸ்ரீலலிதேஸ்வரி ஆடுகின்றாள். அன்றென்றுணவு கொள்ள தனைக்கும் தந்தருளே, அன்றென்றுணவு கொள்ள தனைக்கும் தந்தருளே. ஸ்ரீலலிதேஸ்வரி ஆடுகின்றாள் ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள் ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள். அழைக்கும் முன் வருவாள் அடைக்கல அளிப்பாள். அன்பினுக்குட்படுவாள் அனந்த கல்யாணி அவள். அழைக்கும் முன் வருவாள் அடைக்கலம் அளிப்பாள். அன்பினுக்குட்படுவாள் அனந்த கல்யாணி அவள். அருள் கவி மாலை பாடும், அருள் கவி மாலை பாடும் அகத்தியன் அகத்திலே. அருள் கவி மாலை பாடும் அகத்தியன் அகத்திலே. அமுத சந்தேஸ்வரி ஆடுகின்றாள் அவள். ஆனந்த நாடகம் ஆடுகின்றாள் அவள். அகஸ்திய சித்தேஸ்வரி ஆடுகின்றாள். அருள் கவி மாலை பாடும் அகத்தியன் அகத்திலே. அருள் கவி மாலை பாடும் அகத்தியன் அகத்திலே. அமுத சந்தேஸ்வரி ஆடுகின்றாள். ஆனந்த நாடகம் ஆடுகின்றாள். அகஸ்திய சித்தேஸ்வரி ஆடுகின்றாள். அகணித தாராகணங்களின் நடுவே, அகணித தாராகணங்களின் நடுவே ஆதிபராசக்தி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள். ஐயனென வருவாள் அனைத்தையும் படைப்பாள். ஹரியென அழிப்பாள் ஹரனென அழிப்பாள். அயனென வருவாள் அனைத்தையும் படைப்பாள். ஹரியென அழிப்பாள் ஹரனென அழிப்பாள். அழிவிலிருந்தும் ஜீவன் பிறந்திட செய்பவளாம். அழிவிலிருந்தும் ஜீவன் பிறந்திட செய்பவளாம். அகிலாண்டேஸ்வரி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் சக்தி ஆடுகின்றாள்.
ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி திருக்கோவிலுக்கு அன்றாடம் வரக்கூடிய மக்கள் அம்மனை வழிபட்டதன் மூலம் அவர்கள் அடைந்த பயன்களை அவங்களே சொல்றாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் ராமகிருஷ்ணன். நான் கோயிலோட ட்ரஸ்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நுங்கம்பாக்கத்துலேருந்து சங்கர சாஸ்திரிகள் சொல்லி ஒரு பெரியவர், அவர் போலியோ அட்டாக், அவரோட ட்ரைசைக்கிள் வண்டியில் இங்கே வந்து இங்கே இருக்கப்பட்ட லோக்கல் செஃப்டியன்ஸ் எல்லாம் பார்த்து அவருக்கு இங்கே ஒரு சின்ன ஆசிரமம் போட்டு அதிலே ஒரு சின்ன பிரதிஷ்டை எல்லாம் பண்ணி இருக்கணுங்கிறத ஆசையில் இங்கே வந்தார். இங்கே வந்து இந்த கிர அரை கிரவுண்டு இடத்த வாங்கி அங்கே ஒரு கோவில் கட்டி ரெண்டே ரெண்டு பிரதிஷ்டை பண்ணி அதில் இருக்க ஆரம்பிச்சு விட்டார். அதை நாளடைவில் வளர்ந்து அப்புறமா அவருக்கு ப-, பப்ளிக் சப்போர்ட் எல்லாம் வந்து அதில் அவர் வந்து கோவில் நல்லா நடந்துட்டுருக்கிற டைமில் அவர் நினச்சார், இங்கே இருக்கப்பட்ட எனக்கு தனியாக முடியாது அப்படி லோக்கல் ஆளெல்லாம் சப்போர்ட் பண்ணி ஒரு பதிமூணு பேர் சேர்ந்த ஒரு கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணினார். அந்த கமிட்டியில் இங்கே இருக்கப்பட்ட லோக்கல் மெம்பர்ஸு எல்லோரும் இருந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து இந்த கோவில் அப்புறம் நடந்து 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 ஒரு நல்லா பெருசாக எடுத்து அம்பாள் வந்து இன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரை நாலு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார். இந்த லாஸ்ட் கும்பாபிஷேகம் வந்து டூ டுவெண்ட்டி டூ ஏப்ரலில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் டென்னில் அம்பாள் ஒரு விக்கிரகத்தை நான் மாற்றி இப்போ இருக்கிற விக்கிரகம் கொண்டு வந்து வச்சுருக்கோம். அப்போலேருந்து அம்பாள் ஒரு சக்தி ரொம்ப ஜாஸ்தியாகிடுத்து. எது நினச்சாலும் நடக்குவான், நடத்தி தருவான் அம்பாள். உங்களுக்கு குழந்தை பிறக்கலை, கல்யாணம் ஆகலை, எந்த இது நினச்சிட்டு அம்பாள் வேண்டியிருந்தாலும் அம்பாள் கைகண்ட பலனை கொடுத்துடுவான்.
என்னோட பேர் விஜயலட்சுமி. நான் இந்த ஏரியாவில் இந்த கோவிலுக்கு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக வரேன். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, கொரோனாக்கு முன்னாடி என்னோட கால் வந்து நடக்க முடியாமல் போச்சு. அப்போ வந்து இங்கே அம்பாள் கிட்டக்க டெய்லி வருவேன், அடி பிரதட்சணம் பண்ணுவேன். நான் நான் கோவிலுக்கு வந்துன்னு இருக்கிறது இந்த கால் வலினால் என்னால் வர முடியாமல் போயிடுமோன்னு. முட்டி வலி ரொம்ப, எவ்வளோ டாக்டர்கிட்ட பார்த்தாச்சு, எதுவுமே சரியாக வரல. இங்கே அம்பாள் கிட்டக்க வீட்டில் இருந்தே வேண்டினேன், அம்மா தாயே நான் டெய்லி வந்துன்னு இருக்கேனே, எனக்கு வந்து இந்த கால் வந்து சரியில்லாமல் இருக்க, நான் உன்னை வந்து டெய்லி பார்க்கணும், எப்படியாவது எனக்கு சரியாக்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது வந்தது ஒரு ஒரு மாசத்துல எனக்கு சரியாக போயிடுது. டாக்டரெல்லாம் கூட ஆச்சரியப்பட்டா, எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு. எல்லாம் இது அம்பாளோட அனுகிரகம் தான்.
நாலு கும்பாபிஷேகம் பார்த்துருக்கேன். அம்பாளை முதல்ல பிரதிஷ்டை பண்ணும்போதுலேருந்து இங்கே இருக்கோம். இல்லை இவ்வளோ தாண்ட தாண்டி போனதே இல்லை என்றைக்குமே. எந்த நல்ல காரியம்னாலும் அம் முதல்ல அம்பாளை பார்த்து சேவிச்சுட்டு தான் நாங்கள் போவோம். எத்தனையோ நடந்திருக்கு, சொல்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அம்பாள் எல்லாரையும் ரொம்ப சந்தோஷமாக சௌகரியமாக வச்சுருக்கா. இந்த வயசுலேயும் என்னால் இங்கே டெய்லி நடந்து வந்து அம்பாளை சேவிக்க முடியுது. எல்லா ஃபங்க்ஷன்ஸும் ரொம்ப சிறப்பாக நடக்குது. வர வர அந்த வளர்ச்சி என்னால் கண்கூடாக பார்க்க முடியுது. எல்லாரோட பார்ட்டிசிபேஷன், இப்போ நிறைய சன்னதிகள், நிறைய புது ஃபங்க்ஷன்ஸு, ஆவணி இது மூல நட்சத்திரத்துக்கு ஆஞ்சநேயருக்கு எல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எங்கள் ஏரியாவே ராஜராஜேஸ்வரியால் என்றைக்குமே பெருமை எங்களுக்கு, சாய்நகர் வாசிகளுக்கு.
சரோஜா பேசுகிறேன். இங்கே ராஜேஸ்வரி கோயிலுக்கு இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். நவராத்திரி எல்லா பண்டிகையும் ரொம்ப நல்லா அமக்களமாக நடக்கும். நினச்ச காரியம் அப்படியே நினச்ச உடனே நடக்கும். எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு முடியாத ரெண்டு வருஷம் பார்க்கின்ஸில் இருந்தார். டாக்டர்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ அவர் ஏந்து நன்னா நடமாடின்னு கிடமாடின்னு கோவிலுக்கெல்லாமும் நன்னா வர்றாரு. அந்த அம்பாளுக்கு அப்படி ஒரு சக்தி. எல்லாமே இங்கே ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப சிறப்பாக நன்னா நடத்துகிறா. எல்லாரையும் நன்னா மரியாதை பண்ணுறா.
நான் கமலா ராமதுரை. இந்த கோவில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவ எழுபத்தி நாலில் ஆரம்பித்து சங்கர சாஸ்திரியால் இந்த கோவிலை ஆரம்பித்து வைத்தார். என்னுடைய கணவரும் மிஸ்டர் ராமதுரை அவர்களும் அவருடைய அப்பா மீனாட்சி சுந்தரம் அவர்களும் இந்த கோவிலை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது கூட இருந்து எல்லா உதவியும் செய்து எல்லாம் ஏற்பாடு பண்ணினார்கள். அன்று முதல் இந்த ராஜேஸ்வரி கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த அம்பாளாக திகழ்ந்து வருகிறாள். யார் யாருக்கு என்னென்ன வேண்டுமோ அதை எல்லாம் நிறைவேற்றி வைக்கிறாள். மாதம் மாதம் அனுஷ பூஜை, பஞ்சமி அன்னைக்கு ஆதிசங்கரருடைய பூஜை, மூல நட்சத்திரம் அன்னைக்கு ஆஞ்சநேயருடைய உற்சவம், ஸ்ரீராம நவமி, நவராத்திரி ஒம்பது நாட்களும் சாரதா நவராத்திரி மிக மிகவும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த கோவிலை பொறுத்தவரையில் யார் யாருக்கு என்னென்ன வேண்டுமோ, என்னென்ன பிரார்த்தனை நிறைவேற்றுமோ எல்லாவற்றையும் அம்பாள் சிறப்பாக நடத்தி வைக்கிறாள்.
என் பேர் ரமணி. நான் இந்த ராஜராஜேஸ்வரி கோயிலை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ஈடுபாடோடு இருக்கிறேன். இந்த கோயிலில் என்ன விசேஷம் கேட்டாலும் இல்லாத சிறப்பு என்னென்னா மகாபெரிவா ஜெயந்தி. மகாபெரிவா ஜெயந்தி வந்து மாதம் மாதம் வந்து அனுஷ நட்சத்திரத்தை ரொம்ப சீருஞ்சிறப்புமாக கொண்டாடுறோம். புஷ்பாஞ்சலி, அர்ச்சனை எல்லாம் பண்ணி ஒரு ஒரு அரை மணி ஒரு மணி நேரம் பிரமாதமாக பாட்டு பஜனையோடு கொண்டாடிட்டு இருக்கோம். அதை தவிர ஹோமங்கள் நிறையா நடந்தது இந்த கோயிலில். எல்லா ஹோமமும் நடக்க, நேற்றுக்கு கூட பிரதிஷ்டா ஹோமம்னு ஒன்று நடந்தது இங்கேருந்து நடந்துருக்கு. இந்த வரப்போகிறது வந்து திருக்கல்யாணம் வரப்போகுது. பங்குனி உத்திரத்தும் போது முருகரோட திருக்கல்யாணம் வரப்போகுது. பால் குடம் எடுத்துன்னு வந்து முருகனுக்கு விசேஷமாக அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாயந்தரம் திருக்கல்யாணம். இந்த கோயிலில் என்ன ஒரு விசேஷங்களை என்னை பொறுத்தளவு நான் வந்து என் குழந்தைகளை கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் பிரார்த்தனை பண்ணினேன்.
அங்கே நான் எப்படி நினச்சேனோ அது மாதிரி ஒரு நல்ல வரன் வந்து அந்த கோயில் அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்கா. எனக்கு என்னென்ன தேவையில்லை சிலலாம் வெளியில் சொல்ல முடியாது. என் மனசில் என்ன தோன்றதோ அதை அம்பாள்கிட்ட வந்து மானசீகமாக சொல்லிட்டு போயிடுவேன். அம்பாளை வந்து நடத்தி கொடுத்துருவாள். என்னோடய கஷ்டங்கள்லாம் அம்பாள்கிட்ட சொல்லிவிடுவேன். அம்பாள் மானசீகமாக நடத்தி கொடுத்து எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணியிருக்கா. எங்கள் எல்லாருக்குமே கண்கண்ட தெய்வம் அம்பாள் தான். எனக்கு இல்லை, இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருக்குமே கண்கண்ட தெய்வம் அம்பாள் தான். ஒரு நாளாவது அம்பாளை பார்க்கலன்னா யாருக்கும் தூக்கம் வராது. அடிச்சு பிடிச்சி எப்படியாவது ஓடி வந்து பார்க்கணும்னு ஓடி வருவாள். அவ்வளோ பிரசித்தி பெற்ற எங்கள் அம்பாள். உங்கள் என்னால் மேலும் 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 நிறையா பிரசி பிரபலமாகி இந்த கோயிலுக்கு சீரும் சிறப்புமாக நூறு நூற்றி ஐம்பது நல்லபடியாக நடக்கணுங்கிறத அம்பாளை பிரார்த்தித்து எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சோபனா ஸ்ரீராம். எனக்கு கல்யாணம் ஆகி டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. கல்யாணம் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்த கோயில் இதுதான். அன்னிலேருந்து இன்னிய மட்டும் எங்கள் எங்களுக்கு இதுதான் ஒரு இஷ்ட தெய்வம். எனக்கு மட்டும் இல்லை, இந்த சாலிகிராமம் லொக்காலிட்டியில் இருக்கிற எல்லாருக்கும் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் அண்ட் இஷ்டமான தெய்வம். இதில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அம்பாள் வந்து குமார கணநாதாம்பான்னு பிள்ளையாரையும் முருகரையும் பக்கத்தில் வச்சுன்னு இருக்காங்க. அண்டு சந்திரமௌலீஸ்வரர் அம்பாள் சன்னதியிலேயே சேர்ந்து இருக்குது. இது வந்து ஒரு சிறப்பு அமைப்பு, எங்கேயுமே கிடைக்காது. இந்த ஒரு சன்னதியை நம்ம பிரதர்ஷனம் பண்ணினாலேயே பிள்ளையார், முருகர், அம்பாள், சிவன் எல்லாரையும் பிரதர்ஷனம். இப்போ அந்த அங்கே இருக்கிற சங்கராச்சாரியாரும் சேர்ந்து கிடைக்கிறது. இது ஒரு அபூர்வமான அமைப்பு. இந்த கோயில் சக்தி பற்றி இங்கே இருக்கிறவா எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் அது கல்வியாகட்டும், வேலையாக இருக்கட்டும், உடம்பு வியாதி குணமாகறதாகட்டும், செல்வம் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இப்போ என் பொண்ணு ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதின போது நான் வந்து தினம் நூற்றி எட்டு தடவை பிரதர்ஷனம் பண்ணேன். அவள் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்து இன்றைக்கி ஒரு நல்ல காலேஜில் பிடெக் படிச்சுன்னு இருக்கா. இதை மாதிரி ஒரு விஷயம்னு இல்லை, அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக அருள் பாலிச்சுட்டே இருக்கா. நல்ல தூய பக்தியோடு நடக்கணும், அதுதான் அதில் இம்பார்ட்டண்ட். இங்கே என்ன இன்னொரு ஒரு சிறப்பு அம்சம்னா, இது ஒரு ஃபேமிலி மாதிரி இங்கே பழகிறோம். இங்கே இருக்கிற ட்ரஸ்டி மெம்பர்ஸ், மேனேஜர், குருக்கள் எல்லாரும் தன்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிக்கேட்டடாக சர்வீஸ் பண்ணுறா. முகத்தை சுளிக்கவே மாட்டா. இங்கே வரவா எல்லாருக்கும் குங்கும பிரசாதம், புஷ்பம் கையில் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு பார்ஷியாலிட்டி அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாமே பாட்டு பாட்டுன்னா திருப்புகழுக்கு அதுக்கு ஒரு தனியாக குரூப்பு, தியாகராஜ ஆராதனை பஞ்சரத்ன கீர்த்தனை அதுக்கு ஒரு குரூப்பு, கமலாம்பா நவாவரணம், ரா சர்வமங்கள ராஜராஜேஸ்வரி இசை எல்லாமே இசை, யாகம் எல்லாமே இங்கே சிறப்பாக நடக்கிறது. நாங்கள் வேறு எந்த கோயிலுக்குமே போகிறதில்ல. பிரதோஷமாக சிவனுக்கு பூஜை, சங்கடார அதிர்ஷ்டியா பிள்ளையாருக்கு பூஜை, கிருத்திகை முருகர் சேர்ந்த இதுக்கெல்லாம் முருகருக்கு, ஹனுமாருக்கு ஹனுமான் சகஸ்ரநாமம், கணேச சகஸ்ரநாமம், நவகிரகத்துக்கு ஹோமம், இப்படி எல்லா விதத்துலேயும் சாலிகிராமத்தில் இருக்கிற இந்த ராஜேஷ் ராஜேஸ்வரி அம்பாள் எங்களுக்கு முழுமையாக அருள் பாலிச்சுண்டு இது பண்ணிட்டு இருக்கா. லலிதா சகஸ்ரநாமம் இது மட்டும் ரெண்டு கோடி சொல்லிட்டோம். அண்ட் இது கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இங்கே வந்து தான் இப்போது தேவி மகாத்மியம்லாம் கற்றுன்னு இருக்கோம். இந்த ஒரு கோயிலை அப்ரோச் பண்ணாலே இங்கே இருக்கிற டேலண்டட் பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்டேருந்து இந்த கைங்கரியம் தொடர்ந்து தொடர்ந்து வழி வழியாக வரணும். இந்த கோயில் இன்னும் மேலும் மேலும் சிறப்பாகணும்னு பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் கவிதா ராஜ்குமார். இங்கே வந்துட்டு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் வந்து வந்திருக்கேன். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இங்கே அம்மன் நான் வேண்டிட்டா கண்டிப்பாக எல்லாம் நல்லது நடக்கும். உண்மையான அன்போட எந்த இதாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். எப்பவுமே அம் அம்மன் கூட எப்பவுமே துணையாக இருப்பா. எப்பவுமே எல்லாத்துக்கும் அம்மனுக்கு துணையாக இருப்பா. அதனால் நீங்கள் எந்த காரியத்தில் என்ன நினச்சிட்டு இங்கே வேண்டியிருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறும். இது நிச்சயம்.
எனக்கு அம்பாள் இஷ்ட தெய்வங்கிறதுனால கோவிலுக்கு வந்தேன். திருப்பி திருப்பி வர தூண்ட தான் செய்வாங்க இந்த அம்மா. பற்றி எல்லாருக்குமே நல்ல ஒரு நல்ல பரிபூர்ண கடாட்சம் கொடுக்குறவங்க. ஒரு கோவிலில் வந்து யாருமே வந்து ஒரு பார்ஷியாலிட்டி கிடையாது. குருக்கள் வந்து எல்லாருக்கும் குங்குமம் கொடுக்கறது, பூ கொடுக்கறது எல்லாரும் நல்லா பண்ணுவாங்க. ஒரு பக்கம் வந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம் நடக்கும், ஒரு பக்கம் திருப்புகழ் பா பாட்டு நடக்கும், ஒரு பக்கம் தேவி மகாத்மியம் கிளாஸ் நடக்கும், ஒரு பக்கம் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் நடக்கும், சகஸ்ரநாமம் நடக்கும். எல் எல் இங்கே இருக்கிற தெய்வம் அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு விஷ விசேஷம் நடந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து கோவில் கம் ஃபேமிலி.
சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சங்கர சாஸ்திரிகள் பிரம்மச்சரியம் இருந்து சிறு கொட்டகையில ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு பீடம் அமைத்து நாள்தோறும் பூஜைகள் செய்து வழிபட்டுட்டு வந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அதை வழிபட இன்று பிள்ளையார், முருகன், ஐயப்பன் போன்ற சாமிகள் கொண்டு விரிவடைந்து பல சிறப்பு வழிபாடுகள் நடந்துகிட்டு வருது. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி கோவிலின் அர்ச்சகர்கள் கோவிலின் சிறப்புகள் பற்றியும் வரலாறு பற்றியும் தெளிவாக விளக்குகிறார்கள். வாருங்கள், அதை கேட்டுட்டு வரலாம்.
நமஸ்காரம். என் பேர் Meenakshi Sundaram. I am part of this Rajarajeshwari Paripalana Trust Sankarashramam. கோவிலில் சிறப்பான பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. ஏழு சந்நிதி இருக்குது. பிள்ளையார், முருகன், ஐயப்பன், நவகிரகம், ஆஞ்சநேயர், சனீஸ்வர பகவான் தனி சன்னதி, தட்சிணாமூர்த்தி தனி சன்னதி. இவா எல்லாரையும் காக்கிற மாதிரி அம்பாள் பிரத்யட்சமாக இருக்கா, ராஜராஜேஸ்வரி அம்பாள். இந்த கோவிலில் எல்லா விதமான சிறப்பு வழிபாடு நடந்துட்டு இருக்கு. சங்கட சதுர்த்தி பிரமாதமாக நடந்துட்டு இருக்கு. எல்லா சங்கட சதுர்த்திக்கும் நிறைய பக்தர்கள் வந்து கலந்துக்கிறா. அதே மாதிரி கிருத்திகைக்கு முருகனுக்கு வழிபாடு நடந்துட்டு இருக்கு. எல்லா பிரதோஷத்துக்கும் பகவானுக்கும் சந்திரமௌலீஸ்வரர் சுவாமி உள்ளே இருக்கா, அவளுக்கு வழிபாடு நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் கலந்துட்டு இருக்கா.
வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகம். டெய்லி அபிஷேகம் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகம். அதுலேயே நிறைய பேர் வந்து கலந்துட்டு அம்பாள் இப்போ அவருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பட்டுன்னு இருக்கா. வருஷா வருஷம் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடுவோம். வசந்த நவராத்திரி சிறப்பாக கொண்டாடுவோம். இப்போ தான் வசந்த நவராத்திரி நடந்துட்டு இருக்குது. வசந்த நவராத்திரியிலேயே நீங்கள் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. திங்கட்கிழமை வரைக்கும் வசந்த நவராத்திரி டெய்லி காலம்பர அபிஷேகம், சாயங்காலம் அலங்காரம், ஈவினிங் கச்சேரி, மியூசிக் கச்சேரி அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. நவராத்திரி ஒம்பது நாளைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்பதாவது நாளைக்கு நவராத்திரி முடிஞ்சால் உடனே பத்தாம் நாளைக்கு விஜயதசமி அன்னைக்கு அம்பாளுக்கு சண்டி ஹோமம் பண்ணுவோம். சண்டி ஹோமம் பண்ணி அம்பாள் விஜயாத்திரை புறப்படுவா. எல்லாமே இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. கோவிலை பற்றி சொல்லணுமானா இந்த கோவிலில் அம்பாள் வந்ததுலேருந்து இந்த ஏரியாவே ரொம்ப சிறப்பாக இருக்குது. யார் என்ன வேணுனாலும் அம்பாள் பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணுவா. இங்கே இருக்கிறவா இந்த ஊரை விட்டு வெளியூர் போனாலும் விடாமல் இந்த கோவிலுக்கு வந்து அம்பாளுக்கு கை செய்ய வேண்டிய கைங்கரியம் செஞ்சுட்டு இருக்கா. என்ன அவள் என்ன வேண்டினாலும், அது இந்தியாவில் இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் அவள் வேண்டிக்கிறது நடக்கிறதுங்கிற ஒரே காரணத்துக்காக அங்கேருந்தே ஃபோன் பண்ணி எங்களுக்கு நாங்கள் வேண்டின்னு இருந்தோம், நடந்துருத்து, நீங்கள் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிடுங்கோன்னு சொல்லுவாள். கோயிலில் உடனே அபிஷேகம் பண்ணுவாள். அவள் நம்பிக்கையில் தான் பணத்தை ரிமோட்டில் அனுப்பிவிடுவா. கோயிலில் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கும். அவளுக்கு சொந்தக்காரன் அங்கே இருந்தால் வந்து பிரசாதம் கொடுத்து அனுப்புவோம். இல்லாட்டா அவள் வரும்போது வந்து சுவாமியை பார்ப்பா. அந்த மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள். யார் என்ன வேணுனாலும், கல்யாணம் ஆகட்டும், குழந்தைகள் படிப்பாகட்டும், இல்லை ஏதாவது கிரகப்பிரவேசம் பண்ணணும், வீடு கட்டணும்னு மனசில் வேண்டிண்டாலோ, இல்லை யாருக்காவது உடம்பு சரியில்லை அதை காப்பாற்றணுமானாலோ பிரத்யட்சமாக வந்து அம்பாள் அனுகிரகம் பண்ணுவாள். நிறைய பேர் இந்த கோவிலில் அம்பாளுடைய சக்தியை தெரிஞ்சுட்டு எந்த ஊரில் போனாலும் வருஷா வருஷம் இந்த கோவிலில் குலதெய்வம் கோவிலுக்கு வர மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து அம்பாளை பார்த்து அம்பாளுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கா. அவ்வளோ பிரசித்தமான ஒரு கோவில். இந்த கோவிலில் இருக்க வந்து எல்லாம் யார் யார் தரிசனம் பண்ணுறாலோ இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுட்டு இது வரைக்கும் வராதவா கூட சங்கராசிரமம் ராஜராஜேஸ்வரி கோவில் தெரிஞ்சுட்டு இந்த கோவிலில் வந்து அம்பாளை வேண்டுன்ட்டு என்ன நினச்சாலும் அது பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணி தருவா. நாங்கள் இந்த இந்த ஊரில் இருக்கிறவா நாங்கள் எங்களுடைய அனுபவம், அந்த அனுபவத்தை எல்லாருக்கும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
நான் திருநாகேஸ்வரம் டிஆர்ஜி மூர்த்தின்னு என்னுடைய பேர். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து இந்த ஏரியாவுக்கு வந்தேன். முப்பத்தாறு முப்பத்தி ஏழு வருஷமாக இந்த கோயிலோட எனக்கு தொடர்பு இருக்குது. அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு இருபத்தஞ்சி வருஷமாக நான் அம்பாளுக்கு கைங்கரியம் காலையிலையும் மாலையும் கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் எனக்கு வாழ்க்கையில் எவ்வளோதோ கஷ்டங்கள்லாம் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தில் எனக்கு பக்கத்தில் வீடு வாங்கிறதுக்கு அருள் புரிந்தது அம்பாள் ராஜராஜேஸ்வரி. அதை இப்போ பார்த்தீங்கன்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி இப்போ மறுபடியும் அதை அதை விற்கணும்னு நிலைமைக்கெல்லாம் வந்துச்சு. ஆனால் அம்பாள் வந்து அருளால் என்னை விற்க விடல, நீ என் என் பக்கத்தில் தான் இருக்கணும்டா அப்படின்னு அருள் புரிஞ்சதுனால அதே இடத்துல மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி குடி வந்துட்டேன். அம்பாளை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு சில பேர் நினைக்கிறாங்க ராஜராஜேஸ்வரி பற்றி. ஆனால் தப்பு பண்ணால் தண்டனை நிச்சயம் கிடைக்கும் ராஜராஜேஸ்வரிட்ட, அது உறுதி. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா அம்பாள் இங்கே இருந்தால் இந்த காலில் தான் என் மனைவிக்கு கோமதிக்கு வளைகாப்பு நடத்தினேன். இந்த காலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். அதனால் முப்பத்தாறு வருஷமாக நான் மூணு கும்பாபிஷேகம் பார்த்துட்டேன் கோயிலில். மூணு கும்பாபிஷேகம் நான் பார்த்துட்டேன். அதனால் அம்பாளை யார் பரிபூர்ணமாக நம்புகிறாங்களோ அவர் நிச்சயம் நல்ல அருளாசி வழங்குவா என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சிக்காக நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் சென்னை விருகம்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவில் தான். இங்க வந்து சாமியை தரிசித்தோம். பின்பு திருக்கோவிலுக்கு அன்றாடம் வரக்கூடிய பக்தர்கள் அம்மனை வழிபட்டதன் மூலம் அவர்களுக்கு நடந்த அற்புதங்கள் பற்றியும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம கோவிலின் அர்ச்சகர்கள் கோவிலின் வரலாறு பற்றியும் சிறப்புகள் பற்றியும் தெளிவா விளக்குனாங்க. நீங்களும் கோவிலுக்கு வந்து அம்மனுடைய அருளை பெற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.